இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்த ததும்பும் பொன் சிவந்த மங்கை இவள் இந்த உலகெங்கு ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே. உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே. உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்காரன் இருந்தானே, என்ன செய்ய போறானோ, காசு வெட்ட போறானோ. நட்சத்திர நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா அம்மா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், மானாமதுரை வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்துருடி. நட்சத்திர நட்சத்திரத்தை என்னப்போ
சட்டியோட எங்க படுத்திருக்கிற வானத்துல?
ஏலே, அவங்க சிரிக்கணும்டா பேப்பை மைங்களா.
எனக்கு சிரிப்பு வருதுடா.
எந்திரிச்சு புதுக்கோட்டை போறான்.
உனக்கு எரிச்சல வருதாப்பா?
அவருக்கு அதை விட சிரிப்பு வருதா அப்பாவுக்கு?
ஏப்பா போதும்டா, பாட்டு நின்று ஒரு ஆண்டு விழா முடிஞ்சிருச்சு படிக்கிறேன். சின்ன சின்ன இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. சுருங்கிருச்சா? இவரே அப்படி படுத்துக்கிருக்காரு. எல்லாரும்
அண்ணே இதை பார்க்கவே இல்லை.
கேமரா அண்ணே அது போனேன் கருங்கல் வச்சு எரிய தெரிஞ்சேன். ஏன்னா எங்க திரும்பி பாடு. அவர் எந்திரிச்சு பார்த்தோன்னே அது நம்ம வீடு இல்லையேன்னு பார்த்தாரு. வந்தார் ஒரு சாமியார்.
எப்போ
நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. முத முத நான் அரங்கேற்றம் முடிச்சு மூணாவது நாள்ல சந்திச்சவர் ராம்காந்த்.
அண்ணே அவரு
இவன் மலையாளம்டா.
அவர்
அதுக்கப்புறம் நான் சந்திச்சது தகர பண்ணன்.
அண்ணே அவரு உனக்கு தெரியுமா? சந்திச்சிருக்கியா
சுப்பிரமணி சங்கத்துக்கு முன்னாடி உட்கார்ந்ததுனால உட்கார்ந்து போயிட்டாரு. தனியா வராங்க. அதுக்கப்புறம் நான் பதினெட்டு வயசுல ஒரு சந்திச்சேன், மைக்குநாதன்.
அண்ணே? அவரை பார்த்துருக்கீங்களா?
பெரிய பிரச்சனை ஆகி அப்புறம் வாய் ஓட்டு
ரெண்டு பேரும் கைகளை வந்துருச்சானே.
கை கலப்பு வந்து கலப்பு கடை உடஞ்சிச்சு. ஆஹ் அதான் ஏ அருள் அப்ப இருந்தே இருக்கியாப்பா.
ஓ நான்
அவன் கனியாம வாடாக்கிறேன் காட்டி காட்டி. சரி, இப்ப வந்தாரு ஒரு சாமியார். அவர் உண்மையான பேரு செந்தில்குமரன் கிடையாது, செந்தில் அரிப்பூச்சி.
நல்ல பேர் தான்.
இந்த அப்ப தெரியும் எல்லாத்துக்கும் ஆமா போடுறேன். அவன் பாருங்க எத்தனை நாரதரோட சண்டை ஓட்டேன். அது ஊராமே இப்ப டோல்கேட்ல வேலை ஆக்குறாரு.
எந்த டோல்கேட்?
முத்துச்சிரிப்பு இப்ப பணம் கொட்டை வளர்க்குறாரு. அவன் அமெரிக்கால வாடுறேன் எங்க அண்ணன். அவன் பிறந்த யோகம் அமெரிக்கா வாடுறேன், லண்டன் பாடுறேன். அன்னைக்கெல்லாம் குஜராத் மொட்டை மாடியில் நின்று கொய்யா பழத்தை எரியிற மாதிரி வீடியோ போடுறேன். நான் இன்னும் அந்த பொன்னமராவதியை தாண்ட முடியல. எப்படி தாண்டுவேன்? சாதகத்துலதான் ஏமே காலே தூதே யமகண்டே உள்ள கவட்ட காலை படமெல்லாம் நடிச்சேன். அதெல்லாம் ஓடுச்சு.
அவங்க நாடகத்தோட சிவானந்த ஐயோ, அவனுக்கு இடுப்பு.
ஏ விடுப்பா படம் என்ன படம் நடிச்சாலும் இதுல உள்ள ஒரு இது இல்லை. இம்புட்டு கூட்டம் இப்ப நான் படம் நடிச்சா தேட்டருக்கு வருமாக்கா?
வராது.
போதும்பா, கடைசி வரையா கோமாளியா இருப்போம். படம்லாம் நடிச்சாச்சு, அடுத்து ஒரு படம் நடிக்கலாம் இருக்கு.
என்ன படம்னே
நல்ல வாயில் வர்றேன்.
சொல்லுனே சொல்லுனே என்ன படம் சொல்லுனே?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு?
இங்கே மேடையில தாலி வெட்டு குத்து நடந்தாலும் இவன் கண்டுக்கிற மாட்டேன், வெத்தலை போட்டுக்கிட்டே.
அண்ணே இருகிருச்சு இன்னைக்கு வந்ததுல இருந்து
ஒரு ஊர்ல எல்லாம் பார்த்தா பூரா பணப்பெருஞ்சு வச்சுன்னு ஊரே ஓடுது. இவர் எச்சிது பட்டப்பா காணாம இதை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் அன்பாலயம் நடத்தி பாட உழந்தேன்.
சிரிக்கவே இல்லை இன்னைக்கு நடிக்கல, இறுகி உட்காந்துருக்காப்புல.
எனக்கு முடியல நான் செய்யறேன், உனக்கு என்ன வந்தது?
ஏன் முடியலடா அடியாம்மா
நக்கல் பண்ணி நக்கல் பண்ணி எனக்கு முடியல நான் செய்யறேன், உனக்கு முடியல.
எங்க முடிச்ச அப்படி ஆடுங்க பாப்பா.
அது கூட ஒருத்தன் வந்திருக்கேன் பைக்கில் வரும்போது பிரேக்கை பிடிக்கும் போதெல்லாம் ஆக்சிடென்ட்.
சரி வாங்க, நீங்க இடத்துக்கு வந்துட்டீங்க.
சரி, ஆ
என்ன நிகரான பேச்ச பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு.
இடத்துக்கு வந்துட்டவன். இது யாரா? என் பிளாட் எப்படி போகுது?
டேய் டேய் ராதா, டேய் டேய் நீ போலாம் முதல்ல.
இந்த இடத்த பாக்குறியா? என்ன தெரியும்?
அபிஷேக பிரியா சிவா.
ஏய் அவசாரியா போனவங்க தான் இவங்க எல்லாம்.
டேய் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கனக பிரியா கான பிரியா நாரதா என்பது என்னுடைய நாமோதயம்.
சரி, விஷ்ணு கனகர். ஆமா, இருந்துட்டு போங்க.
தாங்கள் ஏய் இருந்து போனா அப்ப நான் சட்ட சவடால வேணுமோ நக்கலை சொல்றேன்.
ஏப்பா நாங்க ஒண்ணும் உங்க வீட்டுக்கு வந்து தண்ணி விடுங்கன்னு கேட்கல, நீங்க தான் வந்திருக்கீங்க.
இங்க பாரு, நீ எனக்கு பேசுறதுக்கு தகுதியான ஆளுங்கிற மாதிரி எனக்கும் தெரியல.
என்ன தெரியும்
உனக்கு என்ன தெரியும்? நான் பேசுறேன்னா அதுக்கு பதில் பேசுறதுக்கு உன்னால முடியல.
இந்த பைபாஸ்ல
எனக்கு நிகர எனக்கு நிகரான ஆளு நீ கிடையாதுங்கிறத நான் முடிவு பண்றேன்.
இருக்கு, பேசி பாப்போம்.
என்ன இருக்கு? அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி அப்படி சொல்லியா?
பத்து வயசுல பங்காளி அப்படி சொல்லியா ஒண்ணு அறிவாளி நீ.
அறிவாளி நீ. என்ன கசபர வள்ளினம், நங்கன நெல்லினம், யாரோட இடையினம், நேர் நேர் தேமா.
என்ன ஒண்ணு கசரத வர வல்லினம், அங்க நம்ம மெல்லினம், இறந்த வரல இறங்கினம், நேர்மை தேமா. ஏப்பா நீ சாமியாரா இல்ல ஹெட்மாஸ்டரா? என்னைய போட்டுக்கிட்டு பகுத்தோன்போம் பள்ளியும்.
ஏய், அறிவார்ந்த புலவர்களுக்கு இரவு போட்டி நடக்கும், அறிவு சார்ந்த போட்டி.
ஆமா,
அகர முதல எழுத்தெல்லாம் அப்படி பேசுங்க.
ஆதி பகவன் முதற்சை உலகு
தொட்டனை தூறு மணற்கேணி.
போர் போட்டு தண்ணி இறங்கினேன்.
ஏய், இவன் பேசுறது சரியா?
அப்ப கேணி வெட்டினாங்க, இப்ப பூரா போர் தானே.
ஏய், தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டளை தூறும் அறிவு.
ஆமா,
பல நூல்களை ஆண்டி கற்க கற்கத்தான் அறிவு வளரும். அப்படி பாருங்க, படிக்க படிக்க அறிவு வளர்ந்துட்டே இருக்கும். இறைக்கிற கேட்டில நீர் ஊறுங்க, நல்லது கெட்டது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
நீர் ஊற
நம்ம பத்து பேருக்கு நல்லது செஞ்சா நூறு பேர் நம்மளை நோக்கி நல்லா செய்வாங்க.
நோக்கியா கிடையாது, இப்ப டொக்கமா.
ஏய், இவன்
பச்சை நிறம் அவள்.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
அண்ணே உண்மையான சாமி வந்திருக்குண்ணே.
பலாப்பழத்திலே பழம் தோன்றி, பலாப்பழத்திலே காய் தோன்றி, ப- பழம்
ஏய், இதுல யாரு உண்மையான நாரதரு?
அண்ணன் தாங்க.
பலாப்பழத்திலே தொலை தோன்றி, பலாப்பழத்திலே கொட்டை தோன்றி, அதிலே மரம் தோன்றி, திருப்பி கன்று தோன்றி, அதுக்கு தண்ணி ஊத்தி ஆ, நமோ நாராயணா.
ஆஹா,
அவர் யாரு, நீங்க யாரு?
பாத்ரூம் போயிட்டு வந்திருக்காரு.
ஓ, மேலோகத்துல இருந்து வந்து வயிற்ற கலக்கிருச்சு, பாத்ரூம் போறதுக்குள்ள அவர் வந்துட்டாரா?
நான் இந்த உள்நாட்டுக்குள்ள வரக்குள்ள மேல இருந்து வயிற்ற காய எடுத்து பாத்ரூம் போயிட்டு வரக்குள்ள இவர் யாரோ சாமி வந்திருக்காரு.
ஏய், அறிவோம் நமோ நாராயண நமக்கு, அறிவோம் நமோ நாராயண நமக்கு.
ஓம் நம ஓம் நம நாராயணா, ஓம் நம நாராயணா.
சிருஷ்டி திதி சம்ஹாரம் அனுக்கிரம் தீய சொல்ல
வாங்க பாதுகாச்சு போய்
வீடனாது கையில வர கட்டைய சத்தத்தால இசைக்க.
நான் கூட சாமி மலேசியா டூர் போயிட்டு
தாங்கள் யாரோ? தாங்கள் யாரோ?
நான் தான் அபிஷேக பிரியா சிவா, கலகப்பிரியா கனகப்பிரியா நாரதா என்பது என்னுடைய நாமோதயம்.
தாங்கள் நீங்க அவசரையா போனா நான் பலவட்டையா போவேன்.
உங்க ரெண்டு பேத்துக்கு அதே மாதிரி நான் குச்சிக்காரியா போறேன்.
ஏய், நீ போ முதல்ல, அவனை விடுங்க. போட்டி போடுவோமா? எதுல வேணாலும் போட்டி போடுவோமா?
போர் போர் கூட போடுவோம்.
நிக்கிற
போர் என்ன போர் கூட போடுவான். எட்டு அடி, நூறு அடி, ஐம்பது அடி.
அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வீற்று பிறந்த தொல்லை போம் போகா துயரமும் நல்ல குணமதிக மாமர்களை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதால் கால் என்று கணபதியின் பாதத்தை வணங்குவேன் நான். பேசுங்க பாப்பா.
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அச்சம்பட்டி, பிச்சம்பட்டி, தோல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆத்திரம்பட்டி, அரதப்பட்டி, எர்ணாம்பட்டி, சவடாப்பட்டி, வளையப்பட்டி, கொல்லம்.
நாரதர் மாதிரி தெரியலையே, சித்திரத்துல தண்ணி பிச்சை எடுக்கிறேம்மா.
ஏய், நல்லா பேசுறாரியா அவர் பாருங்க, இவ்வளவு விஷயத்தை பேசுறாரு உள்ள.
என்னைய என்னைய
ஏய், இவனை போக சொல்லியா முதல்ல.
என்னைய சந்தேகப்படியா உன்னை அவுத்துருவேன்.
அவுத்துறியா? கொஞ்சம் கொஞ்சம் பதமா வைங்க. மல்லு
இது என்ன அமைச்சர்? டேய், நீ என்ன சிவபூஜையில கரடி வந்த மாதிரி.
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்கப்பட்டி, அச்சம்பட்டி, பிச்சம்பட்டி, தோல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆத்திரம்பட்டி, அரசப்பட்டி, எர்ணாம்பட்டி, சவடாப்பட்டி, வளையப்பட்டி, கொள்ளாரம்பட்டி, கோடாயம்பட்டி, ஆண்டிப்பட்டி, உசரம்பட்டி, மங்கப்பட்டி, சிந்துவட்டி, புளுத்தி பட்டி.
புழுதி பட்டி இது கொஞ்சம் தண்ணி பிடிச்சு.
சரிங்க. உருவாய்
அத்தனை ஊரை சுத்தி வந்தவன்.
உருவாய் அருள்வாய் உணர்வாய் இளவாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனி கந்தா கடம்பா கார்த்தியா சண்முகா சடாச்சரா ஆறுமுகா ஐங்கரா என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமான் முருகப்பெருமானை தொழுது உன்னை வெற்றி நான்.
ஆறுமுகம் என்ன ஆறுமுகம், அல்லிமுத்து, கனி, செந்தூர பாண்டி, ராதாகிருஷ்ணன், கருப்பசாமி, செந்தூர பாண்டி, துருளிராசு, ஆறுமுகம், அல்லிமுத்து, அழகுபாண்டி, அத்தனை பேரும் என் கூட வந்திருக்காங்க. பல பெண்களை பார்த்தவன்.
அனைத்திலும் சென்றேன். மேலோகவாசிகள்,
நானும் கீழோகவாசிகள், நானும் மேலோகவாசிகள்.
திரிலோகவாசி தந்தை பிரம்மதேவன்.
எங்க அப்பா அழகு, எங்க அம்மா மருதாயி, எங்க அம்மா மருதாயி, என் மாமே முனியாண்டி, என் மச்சனே
தாய் தாய் சரஸ்வதி, என் மாமே சிவபெருமான், எங்க அத்தை பார்வதி தேவி,
எங்க மச்சன் எங்க அத்தை தகிலா,
என் மச்சினே விநாயக பெருமான் முருகப்பெருமான்.
என் மச்சனே மருது குமார், என் தங்கச்சி தமிழ்மணி கலைமணி, என் தங்கச்சி
ஏய் பத்து பேர் பத்து பேர் பிறந்தான், மொத்தம் பதினாலு பேர். நாரதன், தக்கன், வசிஷ்டன், பிறகு இருந்து புலவர், புலஸ்தியர், ஆங்கிரஸ், அத்தை, மனுஷன் சொல்லக்கூடிய பத்து குழந்தைகளாக அவதரித்தோம் என் தந்தை.
நாங்களும் பத்து குழந்தைகள் பிறந்தவங்க. மருதமணி, தமிழ்மணி, கலைமணி, மலைச்சாமி என் கூட பிறந்தவர்கள். என் தங்கச்சி பிறந்தவர்கள் முனியாண்டி.
ஏய் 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 அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிரகாப்தே, பிரகாமி, மீசத்தா வசித்து வந்தக்கூடிய அஷ்டமான சத்துக்களையும் பெற்று கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை வாய்ந்தவன் நான்.
ரெண்டு பேரும் இப்ப பாருங்க,
வாழம் அடக்கி தாவடக்கி கந்தா வந்து ஆளுமல் பொழுது மாலுமல் இன்று நீளம் வந்து கண்ணு மலை முறை காந்த வந்து அத்து கொண்டு ஒத்து கொண்டு அமுக்கள் உணா தந்து மாலா தப்பிஞ்சு பேப்பி பேப்படால அது கண்ணி தொலை கண்ணி ஆள வணங்கி போன வணங்கி நிலை வந்து மாம்பு முருங்கப்பூ.
ரெண்டு பேரும் உண்மையான ஜாமீனா இது யாருமேன்னு சொல்லுங்க.
இது சுப்பிரமணியம். சுப்பிரமணியம் என்றால் முருக முருக கடவுள் முருக கடவுள் அவங்க அப்பா தந்தை வந்து முருக கடவுள் அவதாரம் பெற்றவர்.
முருகப்பெருமானின் அவதாரம் அவதாரம். முருகனின் அருளாலே இந்த பூமியிலே ஒவ்வொரு பேர்களும் சிலரை திணிக்கப்படுகிறது. கலியுக வரதனியா யுகங்கள் நான்கு, கிரைதா, திரைதா, தோபர, கொள்ளைய கலியுகம் நான்கு யுகம். இந்த யுகத்தோட கடவுள் யாருன்னா முருகப்பெருமான்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு எம்ஜி கோட்டு.
ஏ என்ன பதினெட்டு நாற்பத்தி என்ன கணக்கு?
நீங்க என்ன சொல்றீங்களா?
நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பதினெட்டு படிகளும் ஏறினால் அரியர் சூதன் ஐயப்பனை காணலாம். இந்த சொர்க்கமே நம் கண்ணுக்கு தெரியும் என்பது ஐதீகம்.
இங்க பதினெட்டு நாற்பத்தெட்டு என்றால் பதினெட்டு வயசுல குடிக்க ஆரம்பித்தால் நாற்பத்தெட்டு வயசுல போய் சேருவான் கோவிந்தா கோவிந்தா என்று.
இவர்தான் உண்மையான நாள். அருமையா அருமையா டாஸ்மாக் கடை ஆறாயிரம்
நாராயணா நாராயணா.
சைனீஸு கப்பு தண்ணி போன்றவற்றை பிறக்கினவங்களா நீங்க?
மனிதனாக பிறக்கு மாதவம் செய்த வேண்டும் அம்மா என்று சொன்னார்களே, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களை கொடுத்து திருவள்ளுவர் கொடுத்தார். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் சொல்லக்கூடிய முப்பாலை இந்த உலகிற்கு தந்து மனிதன் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வாழ்ந்தான், இப்படித்தான் வாழப்போறான் என்ற உலக நீதியை எடுத்து காட்டினார் திருவள்ளுவர்.
நான் எங்க மாடு ஈன்றுக்கு மாடு ஈன்றோன்னு சீன்பால் குடித்து வந்தவன்.
எதுக்கு எதை சம்மந்தம் இல்லாம பேசுறான்டா?
இவர் அரசு பால் சீம்பால் அந்த பால் நான் சீம்பால் குடிச்சு வந்திருக்கேன்.
இங்க வாங்க
மணிலா நீங்க யாரு?
சும்மா இது காப்பி விற்க வந்தேன்.
மானிடர், இங்க வாங்க.
இது என்னன்னா அது
கசடதபர வள்ளினம்.
கசகசா
டேய் டேய் டேய், அதை எடுத்தாத கூடா நீ.
கட்டவார கொட்டை இவன் எதுக்குதான் வந்தாங்க?
எதுக்குதான் இருக்காங்க? கசடதபர வள்ளினம்.
கசகசா
ஞஞன நமன மெல்லினம்.
நாராயண நாராயணா.
ஏய் ஏய், நான் சொன்னதை திருப்பி சொல்லுங்க.
ஏய், என்ன சொல்லு?
நீ எங்க வந்துருக்கிற?
மொட்டனாக்கு போய் சொல்ல தெரியாது.
சரிங்க, எல்லா விஷயத்தையும் சொல்றோம். இப்ப எதை பேசுறாலும் நீங்க பேசுறீங்க. நான் கேட்கிற கேள்விக்கு தகுந்த போல் ஒரு பதில சொல்ல முடியுமா உங்களால?
கேள்வி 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 என்றால் நான் நீங்க கேட்டுக்கொண்டே இருந்தால் நான் பதில் கூறிக்கொண்டே இருப்பேன். நாராயணா நாராயணா
இங்க வாங்க, நான் கேட்கிற கேள்விக்கு இன்னைக்கு இது புது மேடை, புது மேடை தானே. ஒரு மேடையோ ஒரு வீடு பால் காய்ச்சறோம் அப்படின்னு சிறப்பா ஒரு வீடை கட்டி பால் காய்ச்சறோம்னா அங்க போறவங்க முதன் முதல்ல கொண்டு போய் அந்த வீட்டுக்குள்ள சேர்க்கிற முதல் பொருள் என்னன்னா உப்பு தான். ஏன் அந்த வீட்டுக்கு முதல்ல உப்பை கொண்டு போறாங்க?
நாராயணா நாராயணா.
ஏய் ஏய் இருடா சாமி சாமி.
வீடுகள் என்பது பிரேஸ் மட்டம் சென்றிங் வகைப்படும்.
முதல்ல குழி தோண்ட வேண்டும்.
ஏய்
இருங்க, ஒரு வீட்டுக்கு முதன் முதலையாக பாதுகாச்சு என்று சொல்லு கிரைய பிரசவம்.
ஏய் பிரசவம்.
விடுங்க.
ஆ சரி. ஆ
ஏன் உப்பை கொண்டு வராங்க அப்படின்னா திரும்ப சிமெண்டையும் ஜல்லியும் கொண்டு வரலாம்.
ஆ
வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு. ஏன் உப்பு கொண்டு வராங்க அப்படின்னா ஊ ஊ
என்ன ஊ ஊன்னு
ஏன் அதுக்கு பேரு உப்புன்னா அதுதான் உப்பு.
ஆ
ஏன் உப்பு கொண்டு வராங்க?
என்ன காரணம்?
பிள்ளையாருடைய சுழி ஊ,
ஆஹா, வந்துட்டேன் வந்துட்டேன், இடத்துக்கு வந்துட்டேன்.
பிள்ளையார் சுழி போடு ஊ, பிள்ளையாரோட அப்பா இப்பு.
டேய் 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 டேய், பிள்ளையார் சொல்லி ஊ சரியா இருந்தா ஒரு இடத்துக்கு வர்ற.
சிரி சிரிச்சு எச்சிய தெரிக்க வச்சு போயிட்டாங்க. அதான் உன்னோட தொலைச்சு போங்க.
சரி வாங்க வாங்க பதில்.
இனிமே வர்ற மேடையில பரிச்சட்டை கொண்டு வர.
ஏய், எது எது எப்படியா இருந்தாலும் பதிலுக்கு வந்துருங்க, இடத்துக்கு வந்துருங்க. எங்க சுத்துறாங்க?
பூ அப்படின்னா பூ நெடில் அல்ல குறி.
ஆ
ஏன் உப்பு கொண்டு வராங்க அப்படின்னா
என்ன என்ன காரணம்?
உப்பு
உப்பு.
உப்பு
ஏழை
ஏய், இவன் வம்ப ஆடுறாங்க அப்புறம்.
உப்பு உரல் உலக்கை ஊதி.
ஆ போடா.
இருங்க சொல்ல விடுங்க.
ஆ சொல்லுங்க.
ஏன் ஒவ்வொரு வீட்டுல பால் காய்ச்சும் போது உப்பை கொண்டு வராங்கன்னா எந்த ஒரு தப்பா இருந்தாலும் அதை கரைத்து விடும் இந்த உப்பு.
ஆ
இப்ப யார் கொண்டு போறான்றதுக்கு இது என்னடா ஊதி?
ஏ உன் வாயில உன் வாய் நாராயண என்று கேட்கிற கேள்விக்கு நல்ல ஒரு பதில தெளிவா சொல்லுங்க.
உப்பை ஏன் கொண்டு போறாங்கன்னா, எத்தனையோ பேர் வீடு கட்டும் போது கேட்காத ஏழு கேட்டிருப்பாங்க.
டேய் டேய்
அவனுக்கு சுரணை இருந்தா அந்த இடத்துல வீடு கட்டியிருப்பானா? அதனாலதான் உப்பை கொண்டு வராங்க.
டேய்
இனிமையாவது சுரணையோட அடுத்த வீடு கட்டலாம்.
டேய்,
இது கிறிஸ்து, இது என்னடா சாமி?
உப்பை ஏன் கொண்டு போறாங்க?
சாமி, நீங்க நம்ம ரெண்டு பேருக்கும் போட்டி போடலாம். நிகரான எனக்கு நிகரான போட்டியாளர் நீங்க தான். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க தகுந்த பதில் சொல்றீங்க.
அருமையான கேள்வி கேட்டீர்கள். நாட்டுக்கு உகந்த மாதிரி என்று கேள்விகள்.
அவன் பதில் சொன்னா பாரு, இனிமையாவது சொரடையோடு வீடு கட்டுறான்.
அவன் போதுங்க. அது சொல்லி அவருக்கு உப்பு எதுக்கு கொண்டு போனான்னு கேட்டா ஊதி.
அங்கிட்டு போகாத, இங்கே வந்துரு.
அருமையான கேள்வி கேட்டீர்கள்.
கேள்வி
தாங்கள் போடா, என் மூஞ்சில முளைக்காதடா.
போடா.
உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே பொச்சு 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 பச்சு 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 இருக்கு. உப்பை ஏன் கொண்டு வருகிறார்கள்? அருமையான கேள்வி.
ரஸ்தா வரையும் போய் ஒண்ணுக்கு
ஏன் கணக்குள்ள இடம் இல்லையா?
இல்ல உப்பத்தை சொல்லிட்டாரு. அருமையான கேள்வி. உப்பை
நாட்டு மக்களுக்கு புரியும்படி கேள்வி.
ஒரு விஷயத்தை சொல்றோம்னா மக்களுக்கு போகணும்.
நாம மகர்ந்து என்று நிரூபித்து விட்டீர்கள். உப்பை ஏன் கொண்டு வர்றாங்க?
ஏன் கொண்டு வராங்க?
பால் காய்ச்சுவதற்காக என்னென்னமோ கொண்டு போயிருக்கலாம்.
ஆமா,
ஆனா உப்பை ஏன் கொண்டு போனாங்க?
டேய் காலையில அஞ்சு மணி ஏறி ஏன்டா கொண்டு வராங்க?
இவன் ஏன்னு ஓட ஓட வந்துருக்கு.
அது அதனாலதான் நீங்க சொல்லமா, நீங்க சொல்லுங்க. டேய் இங்க வராத, இங்க வராத.
எதுக்கு வேற ஒரு கடலை கொண்டு போயிருக்கலாம்,
கடலையா?
ஒரு துண்டலை கொண்டு போயிருக்கலாம்.
சுண்டலா?
கடலை கொண்டு போனா உரிச்சு திங்க நேரம் ஆகும். துண்டலை கொண்டு போனா அவிச்சு திங்க நேரம் ஆகும். ஏன் உப்பை கொண்டு போனாங்க?
ஆ ஏ உப்பு.
அரிசியை கொண்டு போகலாம். ஏன் உங்களோட கேள்வி வந்து
நீ வம்பாத்தான் அரை வாங்கிட்டு போக போறேன்னு எனக்கு தெரியுது.
என்னங்க சவுண்டே அடிக்கிறியா?
டேய், ஐயோ கிறிஸ்து கேட்டாங்களா?
உப்பை ஏன் கொண்டு போனாங்க?
அவ்வளவுதான் கேள்வி.
இதுதான் அருமையான கேள்வி. நாட்டு மக்கள் தாய் குலங்களும் புரியும்படி கேட்டீர்கள். ஏன் அப்ப கொண்டு போனாங்க?
டேய் அஞ்சு மணி நீங்களா இருந்துச்சு வீட்டுக்கு போயிருந்தேன்.
அஞ்சு கிலோ கறியை கூட எடுத்து போயிருக்கலாம்.
பால் காய்ச்சல் எந்த
பால் காய்ச்சல் கறி வைக்கக்கூடாது, கதை கறியை கொண்டு போல.
ஆமா ஓங்கி இப்ப அரை வாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
சேவு வாங்கிட்டு போயிருக்கலாம்.
என்னது என்னது?
சேவு
சேவா? கார சேவா?
கார சேவு வாங்கிட்டு போயிருக்கலாம். அது குழந்தைய
டேய் இவ வாயில வர்றதெல்லாம் சொல்றாயா? டேய் பதில ஏன் கொண்டு வராங்க?
உப்பு ஏன் கொண்டு போனாங்க? அருமையான கேள்வி.
போகடா.
ராசாவட்ட கேளுங்க, முருகன்ட்ட கேளுங்க. நீ
உப்பை ஏன் கொண்டு அதுதான் உங்களோட கேள்வி.
ஏன் கொண்டு வராங்க? ஆமா,
இவன் சொல்றான் பாருங்க, என்னென்னமோ சொல்றியா.
ரோசா இருந்துச்சுன்னா மாலை இருந்துச்சுன்னா நேரத்துல வெளியே எடுத்துக்கலாம்.
உப்பை ஏன் கொண்டு போனாங்க? சோறாக்குனா போடுறதுக்கே கொண்டு போனாங்க.
உப்பை ஏன் பாலுகாய்ச்சக்கூடிய வீட்டுக்கு கொண்டு வராங்கன்னா, உப்பையே கொண்டு வராங்கன்னா
ஏழை அப்புறம் தான் குப்பையை கொண்டு போவாங்க, உப்பை தானே கொண்டு போவாங்க.
ஏன் பால் காய்ச்சி உப்பை கொண்டு வரனா? இப்போ உண்மையான விளக்கம் சொல்றேன். உப்புனுடைய தன்மை கொட்டி ஒரு இடத்தில் வைத்து விட்டால் அது குறையாது, மளமளவென்று வளரும். வாழையடி வாழையாக வளர வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் எல்லாருமே உப்பு எடுத்து செல்கிறார்.
அது கிடையாது. உப்பை ஏன் கொண்டு போனாங்க? சீனியை கொண்டு போனா எறும்பு இழுத்துட்டு போயிருக்கும். உப்பை கொண்டு போனா ஒண்ணு கூட தொடாது, அதுக்காக உப்பை கொண்டு போறாங்க.
அண்ணே எல்லாரும் இருந்துச்சு வீட்டுக்கு போயிருங்கண்ணே, குழப்பிடுவாங்கண்ணே நீங்க.
வண்டவளமா கொண்டு வரது இல்லையா?
பாதி நான் குழம்பிக்கிறேன்.
அவன் தண்ணி பீச்சு கேர மாதிரி தான் தெரியும்.
டேய் விடுங்க, அந்த கேள்வியை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க, என்னமோ சொல்றேன்.
நாராயணா நாராயண.
டேய் டேய்,
வேற கண்ட்ரேட்டி மாதிரி
நான் கேட்கிற கேள்விக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. மாரியம்மன் கோயில் திருவிழா சிறப்பான முறையில் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. சரியா? மாரியம்மனுக்கு காவல் தெய்வமா இருக்கிறது யாரு?
கருப்பு
ஆஹ் அப்படி சொல்லுங்க, கருப்பர். கருப்பருக்கு அவர் கையிலே வைத்திருப்பது, வலது கையில வச்சிருக்கிறது வீச்சருவா, இடது கையில வச்சிருப்பது சாட்டை.
சாட்டை.
ஏன் கருப்பர் கருப்பசாமி வலது கையிலே வீச்சருவாளும் இடது கையிலே சாட்டை வைப்பதற்கான காரணம் என்ன? இது நல்ல கேள்வி. இந்த கேள்விக்கு தயவு செய்து பதில் சொல்லுங்க.
ஆதிபராசக்தி மேல் மருவத்தூர் ஓம் சக்தி பராசக்தி.
தாய் குழந்தை எழுப்பிடுங்களை பார்த்தான் வாரி
குன்னையூர் மாரியம்மா, காரைக்குடி முத்து மாரியம்மா, அறந்தாங்கியிலே வீரமா காளியம்மா. தாய்க்கு மின் அண்ணன் நிற்பான், அவன் தான் கருப்பேன்.
அறந்தாங்கில முத்துமாரி, தாயங்குளத்திலே முத்துமாரி.
ஏய்
ஏன் கருப்பேன் வலது கையில இடது கையில சாட்டை, இடது கையில அருவா வச்சிருக்கலாம்.
வீச்சர்வாள் சாட்டை.
அவருக்கு வலது கை தான் விளங்கும், இடது கை பழக்கம் கிடையாது. இருங்க,
இடது கை
ஆபத்துக்கு வருவான் கருப்பை பதினெட்டாம் மணியா.
ஆ ஆமா,
ஆபத்துக்கு வரும்போது தன்னுடைய குதிரை அவர் பழகின ரோட்ல மட்டும் நல்லா ஓடும். ஒரு ஆள் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கேன், திடீர்னு வந்து விறகு சாஞ்சிருது மேல, அங்க யாருமே இல்லை. கருப்பன் போய் காப்பாத்துவேன். அப்ப தன்னுடைய குதிரையில வரும்போது குதிரை கண்ணு கண்ணுல முள்ளு இல்லை அடிக்காத அடிக்காத அளவுக்கு அந்த அருவாட்டை வெட்டி விட்டுட்டே வருவார், செதுக்கி விட்டுட்டே.
அதே மாதிரி நீச்சல் பழகி கொண்டிருக்கிறார்கள் இரண்டு சிறுவர்கள். தண்ணியில முங்கிட்டார். அப்ப அந்த சிறுவர்களை காப்பாத்த அப்படி சாட்டை வீச்சு எரிஞ்சு அதை தூக்கி அப்படி இழுத்து கரை கொண்டு வருவேன். அதுக்காகத்தான் இடது கையில அருவா, வலது கையில அருவா, இடது கையில சாட்டை வைத்திருக்கிறார் பதினெட்டாம் படியும்.
நாராயணா நாராயண
தலையெழுத்துறா, அதெல்லாம் தலையெழுத்துறா கேட்கணும் உங்கள்ட்ட.
நாராயண நாராயண சொல்றேன் பாருங்க. அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க, ஒரு தெய்வத்தோட கேள்வி கேட்டீங்க. அதுலயும் அந்த கருப்பு காவல் தெய்வம்.
காவல் தெய்வம் இந்த உலகத்திலே கருப்பசாமி. எல்லையோரத்துல இருந்து மக்கள் அனைவரையும் கிராமத்தையும் ஊரையும் காக்கக்கூடிய தெய்வம் காவல் தெய்வம். வலது கையில வீச்சர்வாளும் இடது கையில சாட்டை வைப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டா,
எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம்.
ஏடா கருவமுள்ள வெட்டிக்கிட்டு போறதுக்கும்
இருங்க சாமி, அவன் விடுங்க, சின்ன பையன் பேசிட்டு அதுக்கெல்லாம் போயிட்டு விடுங்க, அவன் ஏதோ தெரியாம பேசிட்டா. காவல் தெய்வம் கருப்பசாமி. நாட்டு மக்களை காக்கக்கூடிய எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம்.
ஆமா,
முத்துமாரி இருக்கலாம், முனியாண்டி இருக்கலாம், இருளப்பசாமி இருக்கலாம், என்னென்ன கணேசன் இருக்கலாம், முருகன் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஆ
ஆனா நாட்டு மக்களை காக்கக்கூடிய தெய்வம் கருப்பசாமி.
கருப்பசாமி.
அருமையான கேள்வி கேட்டீங்க. வலது கையில அருவாவும் இடது கையில சாட்டையும் ஏன் அவன் சொல்றியா பாருங்க, முள்ளு இருந்துச்சா வச்சு போட மூஞ்சிலே முடிக்காதா.
ஆ ஏன் போடடே.
ஆமா, அந்த குதிரை கருத்தாமி குதிரை முள்ளுக்குள்ளேயே போகும்.
ஆமா
பைபாஸ்ல ஓட என்ன செய்யுமா தருவா? பைபாஸ்ல நடந்து பாத்தீங்க, அது நீச்சல் பழகிறவங்க தண்ணிக்குள்ள விழுந்துட்டா சாட்டை வச்சு தூக்குறதுக்காக வச்சிருக்காங்க. அவன் நீச்சல் இல்ல, நீச்சல் பழகிறதுக்கு என்ன நீச்சல் தொட்டிக்குள்ளேயே போறாரு கருத்தாமி.
சரிங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
சொல்றியா பாரு.
குருமசாமி.
போ போ
ஆஹா,
கேட்டு தெரிஞ்சு அடுத்த வீட்டுல எங்கேயாவது பேசு.
போ, நீ என் மூஞ்சிலே முடிக்காத.
நாரதட்ட கேளியா?
என்ன சொல்லி கொடுத்தாலும் ஏன் இடது கையில சாட்டை?
ஆ பதில் சொல்லுங்க நீங்க. சாட்டை வலது கையில வீச்சருவா.
கருப்பசாமிக்கு ஏன் இடது கையில சாட்டையும் வலது கையில அருவாங்க கொடுத்தாங்கன்னு சொன்னா சொல்ல போறேன், கேள்வி சொல்ல போறேன், பதில் சொல்ல போறேன். ஏன் கொடுத்துருக்காங்க?
ஏன்?
கருப்பசாமிக்கு கிடா வெட்டுறதா இருந்தா தவி ஓடி போயிடுச்சுன்னு சொன்னா சாட்டையை இழுத்து புடிச்சுக்கிட்டு வலது கையில அருவாட்டை வெட்டுறதுக்காகத்தே.
ஆமா,
நாராயணா நாராயணா
தேவட்ட சந்தைக்கு கிடா வாங்க போறாரு.
கிடா வாங்க போறாரா?
தேவலோகத்திலிருந்து சாமி இவ்வளவு தத்துவமா பேசுறாரியா.
ஏ இரு இரு, கருப்புசாமிக்கு கிடா பலி கொடுப்பாங்க.
ஆமா,
அருவாளை ஓங்குறாரு, கிடா நழுவுது,
அழுகிடுச்சுன்னா அப்படியே அப்படி வந்து ஒரே சமைக்கிட்டு இல்லைன்னா ஓடி ஓடி போயிடுவோம். நாராயணா
குழந்தது போது போப்பா.
ஓ, நம்ம
இப்படி ஒரு நாள் நான் பார்த்ததே இல்லை. நான் மெடிக்கல்ல வேலை.
நானா
எனக்கு சித்திரத்துல தண்ணி பீச்சு நான் வந்து
சரி, இங்க யார் யார் இருக்கிறது? இங்க யார் யார் இருக்கிறது?
ஆறு மணிக்கு மேல எவனும் இங்க உள்ள இருக்க மாட்டேன்.
ஆறு மணிக்கு மேலே ஆஹா,
எது கூப்பிட்டீங்க? எது கூப்பிட்டீங்க?
ட்ரையல் பாக்கட்டேன். உனக்கா இது கொண்டு வந்திருக்காரு.
நல்ல ஆசீர்வாதம் கொடுங்க சாமி எனக்கு.
நாராயண நாராயண. விழுந்து கும்பிடுங்க.
டேய், யார் விழுந்து கும்பிடுமா?
ஏய், இவன் நாரதர் கிடையாது.
அப்புறம் யாருங்க?
ஏய், மெடிக்கல்ல இஞ்சி மரப்பா வைக்கிறேன்.
மெடிக்கல்ல எங்கடா இஞ்சி மரப்பா வந்தாங்க?
உனக்கு இஞ்சி உனக்கு இஞ்சி பரப்பா, இந்த பிள்ளை குஞ்சு பரப்பா.
விடுறா.
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு அழைத்து
சாமியார் அங்க இருக்கிறார். நாரத மகரிஷியே.
அப்பா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிமறிக்கலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு
தங்கச்சி, தங்கச்சி.
நீங்க போங்க.